எல்லாம் வல்ல இறைவனை என்னுடைய மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழை பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை மாறதுக்கான ஒரு தாந்திரிகமான பரிகாரத்தை நம்ம இதில் பார்க்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக ஆயிருச்சு. இப்போ பணம் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நம்ம மேல் மேலும் வர ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த பணத்தால் பின் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க, பணத்தால் பின்தங்கி இருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அவங்களுடைய சொந்த வீடாக இருந்தது அப்படின்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்களுடைய வீட்டில் வடகிழக்கு திசையில் ஒரு குழி தோண்டி சுக்கிர ஓரையில் அன்னைக்கு அந்த ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்குள்ள சுக்கிர ஓரையில் குழியை தோண்டி பசும்பால், உலர் திராட்சை, எலுமிச்சம்பழம் இவைகளை வந்து அந்த குழிக்குள்ளே போட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதனுடைய மகாலட்சுமியினுடைய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லலாம். 108 தடவை சொல்லிட்டு அந்த குழியை மூடி வச்சுங்க. 20 நாள் உள்ள உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருடைய மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சித்தி. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்க பெண்கள் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த விதமான தெய்வத்தை சித்தி எடுத்துக்க மாட்டாங்க, எந்த விதமான தெய்வத்தினுடைய வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த விநாயகருடைய மந்திரத்தை மனதார சொல்லிவிட்டு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதை ஆரம்பிக்க முன்னாடி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரையில் இவங்க செய்கிறது விசேஷம். முதல்ல வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அது குழி தோண்டி புதைச்சாலே போதுமானது. அதற்கப்புறம் வந்து அந்த இடத்துல உட்காந்து அதன் மேலே ஒரு தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். அதற்கான மந்திரம் விநாயகருடைய சித்தி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ சித்தி விநாயகா சர்வகாரிய கர்த்தே சொர்ண விக்ன பிரசவனாய சர்வராஜ்ய வசீகராய சர்வஜன சர்வஸ்ரீ புருஷ ஆகர்ஷாய ஸ்ரீம் ஓம் சுவாகா இப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமியினுடைய மந்திரமான ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கலாம். வாழ்க்கை மாறதுக்கு உண்டான ஒரு அழகான ஒரு விஷயம் இது. இதுக்கு நீங்கள் எந்த படையல் முறையும் உங்களுக்கு தேவை கிடையாது. அதில் விளக்கு மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா நெய் விட்டு வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. நெய்யும் இப்போ விட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக எண்ணெய் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த பாமாயில், கடல் எண்ணெய் இந்த மாதிரி இதை விஷயத்தை மட்டும் பயன்படுத்தாமல் ஒரு நல்லெண்ணெய் தீபமாக வச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கை வந்து மிகச்சிறப்பாக மாறும். எல்லாம் வல்ல அந்த இறைவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.